எனதருமை கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம்பெறும் செவ்வாயின் காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரவிருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் 2024 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி பெயர்ச்சியாக கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் உங்களுக்கு நிகழவிருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு உச்சம் பெற்ற நிலையில் செவ்வாய் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஐந்தில் உச்சம் பெறுவது பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானம் மற்றும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். சகாயதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் உச்சம் பெறுவது பலவகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8, 11, 12 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். அதீத வலுவுடன் இந்த செவ்வாயின் பார்வையானது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று 5, 10 ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக 1.5 மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட 1.5 மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு.
அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, தோப்பு, துறவு நிலம், புதிய விவசாய நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 7 ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி, கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது.
செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக செவ்வாயின் அமைப்பு மிக வலுவாக இருக்கின்றபோது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியான பல விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதில்லையென்றாலும் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், தொல்லைகள், தொந்தரவுகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கவிருக்கிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி நீங்கள் நினைத்தபடி புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏற்கனவே உள்ள சொத்துக்களை விற்றாலும் அதனை மீண்டும் முதலீடு செய்யக்கூடிய வகையில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை பூர்வ புண்ணிய ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். சில சமயங்களில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் பணப்பற்றாக்குறை ஏற்படாத வகையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்களிடம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு சிறு சிறு தடைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் பெரிய அளவிற்கான பாதிப்புகளில்லை. இந்த காலகட்டத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பொதுவாழ்விலிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். பல்வேறு வகையில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் காத்திருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் வெற்றிகள் நிறைந்தவைகளாக மாற்றக்கூடிய யோகங்களை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார். ஏனெனில் அவருடைய நான்காம் பார்வையால் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ஏழாம் பார்வையால் சமசப்தம பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடமான லாபராசியையும் பார்ப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். கஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. மேலும் வீடு, மனை, ரியல் எஸ்டேட் தொழில், விவசாயம், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் உள்ளவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் உச்சம் அடையும் காலகட்டம் அமைகிறது.
மேலும் உங்களுடைய ராசிநாதனான புதன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடன் சூரியனும் உச்சம் பெற்ற செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபராசியை பார்வையிடுவதால் இவ்வளவு நாட்களாக நீங்கள் மேற்கொண்டு வந்த காரியங்களில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்டம் முன்னேற்ற லாபங்கள் ஏற்படவிருக்கிறது. சுக்கிரனும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக உள்ளதால் இந்த தருணத்தில் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும். தொழில் வணிகம் நன்றாக நடக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவிருப்பதால் உங்களுக்கு பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கவிருக்கிறது. வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வாழ்க்கை தரம் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவரை விட்டுக் கொடுத்து போகுதல் சிறப்பு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.